Praise the Lord. யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் அன்பும் உள்ளவர் தான். அதனால நம்ம எப்ப மன்னிப்பு கேட்டாலும் நம்முடைய பாவத்திற்கு மனம் கசந்து பாவத்தை உணர்ந்து தேவ சமூகத்துல நம்ம அழுது கதறும் போது கட்டாயம் அவர் மன்னிக்கிற தேவனா இருக்கிறார். அவர் மன்னிக்கிற தேவன் என்பதை உபயோகப்படுத்தி திரும்ப திரும்ப அதே காரியத்தை நம்ம செஞ்சுட்டு செஞ்சுட்டு ஆண்டவர்கிட்ட போய் என்னைய மன்னிச்சிருங்கப்பா, என்னைய மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு ஓயாம கேட்கறது, மறுபடி மறுபடி ஓயாம அதே காரியத்துல விழுகிறது ஆண்டவருக்கு அருவருப்பான காரியம். அவர் சொல்லுகிற வார்த்தை, உன்னை நான் மன்னிச்சுட்டேன், மறந்துட்டேன், நீ மறுபடியும் பாவம் செய்யாத, உன்னைய காத்துக்கோ அப்படின்னு ஆண்டவர் நமக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். ஆண்டவருடைய வருகை என்னைக்கு, எந்த நேரம், எந்த மாசம், எந்த வருஷம் சொல்லப்படல. அது யாருக்கும் அறிவிக்கப்படாத ரகசியமா இருக்கிறது. பிதா ஒருவரை தவிர அந்த நாள் அறியார் அப்படின்னு சொல்லி வேத வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம பாவத்துல ஈடுபட்டு கொண்டிருக்கிற அந்த நேரத்துல ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு ஒப்புரவு ஆவதற்கு நேரம் இல்லாத கடைசி நிமிடத்துல ஆண்டவர் வந்துட்டாருன்னா நிலைமை பரிதாபமான நிலைமையா போயிரும். கைவிடப்பட்டவர்களாக, பரிதவிக்கக்கூடியவர்களாக நம்ம நிப்போம். பிரியமானவர்களை, விபரீதம் நமக்கு தான். கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கணும். 10 கன்னிகைகளை குறிச்சு பார்க்கிறோம். அதுல 5 கன்னிகைகள் என்ன செய்யறாங்கன்னா, மணவாளன் வருகிறார் வருகிறார்னு சொல்றாங்க, இப்ப வரைக்கும் வரல, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகுதோ தெரியல, நம்ம கொஞ்ச நேரம் போய் உறங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய விளக்கெல்லாம் அணைச்சிட்டு அவங்க ஓய்வு எடுத்துட்டு வர்றதுக்காக போயிட்டாங்க. அந்த நேரத்துல மணவாளன் வருகிறார், வந்துட்டார் அப்படின்னு சொல்லுகிற சத்தத்தை கேட்ட உடனே கடகடன்னு எழுந்திருச்சு அவங்க தங்களுடைய தீவட்டிய ஆயத்தப்படுத்துறாங்க. அது எரிய மாட்டேங்குது. காரணம், அதுல எண்ணங்கிறதே இல்ல. பிரியமானவர்களே, எண்ணெய் ஊத்துனாதானே விளக்கு எரியும். விளக்கு இல்லாதப்ப, அவர்களிடத்துல ஆயத்தம் இல்லாத பொழுது பரலோகத்தை சுதந்திரிக்க முடியல. ஆண்டவர் வந்துட்டாரு. ஆயத்தமா இருந்த 5 கன்னிகைகள் ஆண்டவரோடு கூட சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அவங்கள ஆண்டவர் தன்னோடு கூட சேர்த்து கதவை அடைத்து விட்டார். பிரியமானவர்களே, அதுக்கு முன்னாடி இந்த ஆயத்தம் இல்லாத 5 பேர் இந்த சத்தத்தை கேட்டுட்டு, ஐயோ விளக்கு இல்ல, நம்ம ஓடி போய் அவங்கள்ட்ட வாங்கலாம். அப்ப அவங்க சொன்னது என்ன, இருக்கிறத உன்கிட்ட கொடுத்துட்டு நான் நரகத்துக்கு போக முடியாது, நான் மணவாளனை சந்திக்கணும், நீ எங்கேயாவது போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை பாருங்க. கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமா இருந்து வராரு வராரு வராருன்னு சொல்லி இதுவரைக்கும் வரல. சரி, கொஞ்சம் நம்முடைய சுகத்தை நம்முடைய இன்பத்தை அனுபவிக்கலாம் அப்படின்னு உலக காரியத்துல கவனம் செலுத்துவீர்களே ஆனால், அந்த நேரம் கர்த்தருடைய வருகை இருந்ததை ஆனால் நாம் முற்றிலும் கைவிடப்பட்டவர்களாகி அக்கினி கடலுக்கு பாத்திரவான்களாய் நாம் தள்ளப்படுவது 100% உண்மையா இருக்கிறது. பிரியமானவர்களே, கடலுக்கு போய் பாருங்க, கண்ணுக்கு எட்டின தூரத்து வரைக்கும் தண்ணிய பார்ப்பீங்க. அதே தண்ணி அக்கினி தழலாய் அக்கினி பிழம்பாய் இருந்ததை ஆனா அதுதான் நரகம். கொஞ்சம் நல்லா கற்பனை பண்ணி பாருங்க. நினைக்கும் போதே நடுங்கலையா இருதயம். எவ்வளவு தூரம் என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க எவ்வளவு தூரம் ஓடினாலும் எங்க நின்னு பார்த்தாலும் கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் அக்கினி தழலும் அக்கினி பிழம்பும் தான் பிரியமானவர்களை. கொழுந்து விட்டு எரிகிற அக்கினி கடல், அதுல நாம் தள்ளப்படக்கூடாது என்று விரும்பினோமே ஆனால் பாவத்தை விட்டு விலகி இனி பாவம் செய்யாதபடிக்கு ஆண்டவரிடத்துல மன்னிப்பை பெற்றுக்கொண்டு திரும்ப திரும்ப அதுல விழாதபடிக்கு நம்மை நாம் பாதுகாத்து கொண்டோமே ஆனால் கட்டாயம் நாம் பரலோகத்தை சுதந்தரிக்க முடியும். பிரியமானவர்களே, அபிஷேகமாகிய எண்ணெயை நமக்குள்ளாய் காத்து கொள்ளுவோம். நம்முடைய விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டே இருப்பதற்கு தடையாக நம்ம இல்லாதபடிக்கு தேவனுடைய கிருபையினால தொடர்ந்து எரிந்து பாவத்தை விட்டு விலகுவோம். இனி பாவம் செய்யாதபடிக்கு காத்துக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.